ஹாய்ங்க, இன்றைக்கி ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆன வீட்டில் இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஸ்டவ் தான் இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் இதை என்கிட்ட கேட்டிருந்தாங்க. எந்த மாதிரியான ஸ்ப்ரேஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். இந்த என்னோடய ஸ்டவ் பார்த்திங்கன்னா என்னோடய சிங்க் பக்கத்துலேயே இருக்கனால தண்ணி படும், இதில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதையும் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரி ரெண்டு விதமான ஸ்ப்ரேஸ் வந்து யூஸ் பண்ணுவேன். ஒன்று இந்த பிங்க் ஸ்டஃப்பு, இன்னொன்று இந்த ப்ரெஃப்ன்ற ஸ்ப்ரே வந்து. இந்த பிங்க் ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீம் பேஸ்டில் வரும். இது வந்து இந்த பிங்க் ஸ்டஃப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெடி, ஆக்ஷன், அமேசான்லலாம் எங்களுக்கு கிடைக்கும். இந்த ப்ரெஃப் ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக குக் பண்ணும்போது குக்கர்லாம் வைக்கும்போது அதில் வந்து தண்ணி படும்போது நிறைய ஸ்டெயின் இருக்கும். அதெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக நம்மளோட குக்கிங் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் க்ளீன் பண்ணுவேன். லைட்டாக தண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு க்ரீமை நார்மல் ப்ரஷ் வச்சுட்டு இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி அந்த க்ரீமை எடுத்து அப்ளை பண்ணும் போதே உங்களுக்கு நல்லாவே போயிடும். கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ஃபுல் ஸ்டவ்வுமே இதை க்ளீன் பண்ணிடலாம். ஆயில் ஸ்டெயினால் இருந்துச்சு அப்படின்னா அது போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு வந்துட்டு நான் அந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் எல்லாத்தையும் ஸ்க்ரப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மைக்ரோ ஃபைபரை வச்சுட்டே வந்து நீங்கள் வைப் பண்ணி எடுத்துடலாம். இது பார்க்க க்ளீனாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி ஆயில் இருக்கிற மாதிரியெல்லாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தடவை ஒன்ஸ் அந்த பிங்க் ஸ்டஃப் போட்டதுக்கப்புறம் வைப் பண்ணிவிட்டு இந்த பிரெட் ஸ்ப்ரே வச்சுட்டு ஒரு தடவை எல்லாத்து பக்கமுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை வந்துட்டு ஸ்க்ரப் பண்ணி எடுத்துருவேன். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லியுமே இதை வாஷ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஸ்டவ் வந்துட்டு உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு அது கரையை பிடிச்சதுக்கப்புறம் இது ரொம்ப பெரிய ஒரு செலவு கூட உங்களுக்கு கொடுக்குங்க. அதனால் அப்பப்போ இதை க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு நீட்டாக வைப் பண்ணிட்டீங்கன்னா போதும். எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கும் உங்களுக்கு இப்போக்கும் நல்லாவே வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இந்த தண்ணி பட்டது இது எல்லாமே ஸ்டவ்வில் பட்டால் ஒன்றும் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா இந்த ஸ்டவ்வுக்கு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இந்த மாதிரி சிலிக்கான் வந்துட்டு உங்களுக்கு சீல் பண்ணி கொடுத்துடலாம். இந்த சிலிக்கானுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கிற பவுஹவுஸ்ன்ற ஒரு கடையிலனா ஈஸியாகவே கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்டவ்வை சுற்றியுமே இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தண்ணி உள்ளே போகாது. அதே மாதிரி இந்த சிங்க் பக்கத்துலேயே இது இப்படி சுற்றி எல்லாத்தையும் போட்டுருங்க. இது கலர் நீங்கள் போட்டிருக்க கிச்சன் டைல்ஸ்க்கு தகுந்த மாதிரி கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்டவ்வுக்கு எந்த ஒரு டேமேஜுமே இருக்காது. ஸோ போட்டிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணுறக்குமே இருக்கும். இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.